பெண்கள் ஆடை சுதந்திரம் பற்றி பேசுகிற ஆண்கள், யோசிக்கிற ஆண்கள், ரெண்டு விஷயம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள், குத்து விளக்கு மாதிரி இருக்கணும், பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட தோணணும், மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், சாரி தான் அழகு, ஷால் போடாமல் என்ன வந்து ட்ரெஸ் போடுறது, என்ன சுடிதார் போடுறாங்க, இந்த வார்த்தைகளெல்லாம் தவிர்த்துடுங்க. நிச்சயமாக அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க பூ போட்டு வச்சுட்டு சாரி கட்டிட்டு வேலைக்கு போகிறதோ இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதோ டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறதோ சாத்தியமே இல்லை. உங்களுக்கு பார்க்கணுங்கிறதுக்காக அவங்க அப்படி ட்ரெஸ் பண்ணவும் முடியாது. அவங்களுக்கு எது வசதிங்கிறதையும் யோசிங்க. அவங்களுக்கு எது வசதி, எதனால் அவங்க அப்படி பண்ணுறாங்கிறதையும் யோசிங்க. இந்த ரெண்டு ரெண்டு மீட்டர் ஷால் தான் வந்து அந்த பொண்ணோட மானத்தை காப்பாற்றுது, உங்களோட அசிங்கமான பார்வையிலேருந்து அவளை காப்பாற்றுதுன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஒரு குர்த்தாவும் பேண்ட்டும் போட்டிருக்காங்க, அது நல்லா இல்லையா? அதை ஏன் அதை ஏன் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க? அந்த ஷால் தான் காப்பாற்றுதா? That is nothing. So இந்த ஷால் போடணும், சுடிதார் போட்டால் ஷால் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொண்டு போய் அந்த சுடிதாரும் லெக்கின்ஸ் போடுறத வந்து ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ், ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் அளவுக்குலாம் பேசாதீங்க. It's normal dress. Shawl போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, அது ஒரு நார்மலான ட்ரெஸ், அப்படி எடுத்துக்கோங்க. ஜென்ஸுக்கும் ட்ரெஸ் பற்றின புரிதல் வேணும். ஒரு டாக் ஷோஸ் வர்றப்ப நீங்கள் எதையாவது பேசுறீங்க, அவங்க வச்சு செஞ்சு விட்டுறாங்க. கவனமாக இருங்க.